ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நாவல் பழம் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு நிறைய சாப்பிட்டோம். அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ நாவல் பழம் ஒரு இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சோடனே டீமை கூப்பிட்டு போய் அங்கே இறக்கியாச்சு. இறங்கிட்டு மழை தூறல் விழுறது உங்களுக்கே தெரியும். தம்பியை மரத்தில் ஏற வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் பறித்து போட போட நாங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவன் வந்து அப்படியே மேலே ஏறி பறிச்சா கீழே விழுற விழுந்து உலையிற மாதிரி உலைஞ்சிடாது. ஸோ அவன் வந்து அவன்கிட்ட ஒரு பேகை கொடுத்து அனுப்பி போடா தம்பின்ட்டு ஏறி ஏற சொல்லி அவன் கைக்கு எட்டுறது எல்லாமே அந்த அழகாக சூப்பராக அப்படி எப்படியா பறித்து பேக்குள்ளே போட்டான். ஸோ அவன் வந்து கீழே இறங்கும்போது நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பழத்தை எடுத்துக்கலாம் அப்படின்ற கான்செப்டில் தான் நாங்கள் வந்து இது பண்ணியிருந்தோம். ஸோ மேலே போயிட்டு அவனுக்கு கை கட்டுறதெல்லாம் பண்ணான், பறிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம யுக்தியை நல்லா பிரயோஜனப்படுத்தி ஒரு நெட்டு கொண்டு போயிருந்தோம். அந்த நெட்டில் அவன் மேலேருந்து பறித்து பறித்து அப்படியே அழகாக கீழே போட்டுகிட்டே இருந்தான். கீழே விழுந்து அடிபடாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து அதில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேக்கில் எடுத்து மாற்றிட்டு இருந்தோம். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் நிறைய கீழே விழுந்து ரொம்ப ஒரு மாதிரி கரை படிஞ்சு அவ்வளோ பழம் வேஸ்ட்டாக போயிருந்தது. பார்க்கவே இதுவாக இருந்துச்சு. க ஊரில் என்னென்னா அவ்வளோ காசு கொடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வா வாங்கி சாப்பிட்றதுக்கு ஃப்ரெஷ்ஷாக கூட கிடைக்காது. அழகாக இங்கே வந்து சூப்பராக கிடச்சிருந்தது. அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதை என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு மறுபடியும் நெட்டை பிடிக்க வச்சு மறுபடியும் மறுபடியும் பறித்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பறித்து போட்டுட்டு இருந்தான். இந்த நாவல் மரம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் பக்கத்தில் இருந்தது. இது ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் எல்லாமே அப்படியே பறித்து கொத்தோடு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா அந்த பழத்தை அப்படியே எடுத்து அதான் அந்த நெட்லேருந்து எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணி பார்த்திங்கன்னா அது எல்லாமே கீழே விழுந்து கிடக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன கொத்தாக இருக்கிறதெல்லாம் பறித்து நான் அழகாக ஃபோட்டோ ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு
அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து பேக்லலாம் போட்டு நெட்லேருந்து எடுத்து போட்டு பேக் பண்ணியாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேஸ்ட்டாக இருக்கும், மனசே கேட்கல பார்த்தப்போ. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா அந்த கொத்து கொத்தாக இருக்கிறதெல்லாம் எடுத்து அழகாக கொஞ்சம் ஞாபகார்த்தமாக இருக்கிறதுக்காக பிக்சர்ஸ்லாம் எடுத்து.
நாவல் பழம்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ நிறைய கொத்தா நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிடலாம் செம்ம, இது செம்மையாக இருக்குது. டோட்டலி நம்ம எவ்வளோ நாவப்பழம் இன்றைக்கி வந்து பறிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு வாயிலாமே சாப்பிட்ருக்கோம். இவ்வளோ டோட்டலி செம்மையாக இருக்குல்ல. கடையில் வாங்கினா கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ நிறைய கிடைக்காது. அப்படியே செம்ம அழகாக இருக்குது. சில பழம்லாம் குண்டு குண்டாக அழகாக இருக்குது. உங்களுக்கு நாவப்பழம் பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.